சின்ன வெங்காயம் வச்சு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது இந்த சட்னி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் சூடானதும் நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாயை வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாயை வறுத்ததுக்கப்புறம் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலே ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்தும் இந்த சட்னி அரைக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் நீங்கள் ஒன்றா சேர்த்தும் வதக்கிக்கலாம். நான் டேஸ்ட் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தனியாக வதக்கியிருக்கேன். இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது சட்னியோட நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். நீங்களும் இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.